வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக தாம் மேற்கொள்ளும் செயல்களை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சிகள் தன் மீது பழி போடுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றச்சாட்டு. மேட்டுப்பாளையத்தில் கத்தியுடன் திரிந்த ரவுடிகள் இரண்டு பேர் கைது. கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை அரசு கண்காணிக்க வேண்டும், அதிமுக வலியுறுத்தல். பதவி உயர்வு பெற்ற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம். பிரியதர்ஷினி அருணாச்சல பிரதேசம் செல்கிறார். இனி விரிவான செய்திகள். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக தான் மேற்கொள்ளும் செயல்களை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சிகள் தன் மீது பழி போடுவதாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றம் சாட்டியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு செயல்படாமல் இருப்பவர்கள் மத்தியில் தான் பொதுநல அமைப்புகளோடு சேர்த்து பொதுமக்கள் பிரச்சனையை, மாநில உரிமைகள் குறித்த பிரச்சனையை தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் இது குறித்து பல போராட்டங்கள் நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். புதிய மதுபான தொழிற்சாலை வரக்கூடாது என சட்டமன்றத்திலும் வெளியிலும் குரல் கொடுத்து வருவதாக தெரிவித்த அவர், எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் யாருடைய கட்சி பெரியது என்று இருப்பதாகவும் இவர்கள் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கும் தன்னை நசுக்க பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இதன் எதிரொலியாக தான் சில சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் தனது தொகுதியில் ஒரு போக்குவரத்து பிரச்சனை கடந்த ஒன்றாம் தேதி நடந்தது. அந்த பிரச்சனையை தட்டி கேட்ட தனது மகனுடன் சிலருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இதற்கிடையே ஒரு நபர் தன்னை தொடர்பு கொண்டு இந்த சம்பவம் தொடர்பாக பேச வேண்டும் என்று அழைத்ததாகவும் தனது அரசியல் எதிரிகள் தூண்டுதலால் சிலர் தன் மகன் வீட்டிற்கு சென்று தகராறு செய்துள்ளனர் என்றார். அதற்குள் தான் அங்கு சென்று விட்டதால் அவர்களை சமாதானப்படுத்தியதாகவும் தான் செல்லவில்லை என்றால் பெரிய அளவில் வன்முறை ஏற்பட்டிருக்கும் என்றார். தனது மகனை அடித்தவர்கள் தனது பாதுகாப்பில் வைத்து போலீசில் ஒப்படைத்ததாக குறிப்பிட்ட அவர், தனது ஆதரவாளர்கள் ரத்தத்தை கொடுத்து மக்களை காப்பாற்றுபவர்கள் உருளையன்பேட்டையில் நடந்த பல கொலைகளுக்கு காரணம் யார் என்று கேள்வி எழுப்பினார். தனது இயக்கம் சார்பில் பொது சேவைகளை செய்து வருவதாகவும் பொதுமக்கள் மத்தியில் அவதூறு பரப்பும் செயலை இத்துடன் எதிர்க்கட்சிகள் கைவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இல்லை என்றால் அவர்களது முகத்திரைகள் கிழிக்கப்படும் என்றும் எதிர்கால முதல்வர் என்ற நிலையை அவர்கள் எப்போதும் அடைய முடியாது என்றார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மனிதாபிமான அடிப்படையில் தான் புகார் கொடுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக தான் மேற்கொண்டு வரும் செயல்களை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சிகள் இதுபோன்ற செயல்களை செய்வதாகவும் அவர் தெரிவித்தார். பேட்டியின் பிறகு அவரது மகன் மீது தாக்குதல் நடத்திய நபர்களை அழைத்து நிருபர்கள் முன்பு யார் மீது தவறு என்பதை அவர் விளக்கினார். அப்போது அந்த நபர்கள் இந்த சம்பவம் எதேச்சையாக நடந்ததாகவும் சட்டமன்ற உறுப்பினரின் மகன் என்பது தெரியாமல் நடந்த சம்பவம் என்றும் கூறினர். சம்பவம் நடந்தபோது சட்டமன்ற உறுப்பினர் நேருதான் பொதுமக்களை தாக்கிய போது தங்களை பாதுகாத்ததாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
நீங்க இங்க இருந்து புறமுழுட்டு போனீங்களா, அங்க போய் உங்க மக்கள் பணியை பாருங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து பினாமியை வச்சு, அந்த பினாமின்னா இந்த வட்டிக்கு பணம் கொடுத்து கொள்ளையடிச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா மரமடி சாலையில அரசாங்க சொத்தை அபகரிச்சு வச்சுக்கிறீங்க. நீங்க நீங்க வந்து மக்களுக்கிட்ட எப்படி எடுபடுவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியலுக்கு நீங்க வந்து புள்ளாட்சி போடாதீங்க. இவர் வந்து சாத்தானி தருவா, சாத்தா மேட்டு தருவா, மேட்டு தெருவுல கண்ண இவரு பாண்டியன் பையன். இவங்கெல்லாம் வந்து என்னுடைய சுத்தி இருக்கிற ஒரு நண்பர், அதாவது தெரிஞ்ச குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவரும் என் தொகுதியை சேர்ந்தவர் தான். அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியாத வந்துட்டாங்கன்றதோட அவங்க கூட்டி சில செய்தி நடந்ததுனால இவங்களை பலிகடாக்கப்பட்டாங்கன்றது இதன் மூலமா தெரியுது.
கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை அரசு கவனிக்க வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரி அரசு மக்களுக்கு குறைந்த விலையில் நேர்மையான விலையில் தரமான கட்டுமான பொருட்கள் வழங்குவதற்கு அரசு சார்பில் பல்வேறு கட்டுமான சொசைட்டிகள் உருவாக்கப்பட்டதாகவும், அவ்வாறு பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் உருவாக்கப்பட்ட கட்டுமான சொசைட்டி இன்று அரசின் தவறான கொள்கை முடிவுகளால் அனைத்தும் இழுத்து மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கட்டுமான பொருட்களின் விற்பனையாளர்கள் தங்களது பொருட்களின் விலையை மனம் போன போக்கில் உயர்த்தி விற்பனை செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இருநூற்றி ஐம்பது ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட அல்ட்ராடெக் சிமெண்டின் விலை தற்போது முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும், இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட டால்மியா சிமெண்ட் முன்னூற்றி நாற்பது ரூபாய்க்கும், இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ராம்கோ சிமெண்ட் முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும், ஒரு மூட்டைக்கு நூறு ரூபாய் விலை உயர்த்தி விற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விலையேற்றத்தை தடுத்து விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய அரசு கைகட்டி வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு தீங்கிழைக்கும் செயல் என்றும் அவர் கூறினார். எனவே முதலமைச்சர் இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் கட்டுமான பொருட்களை விற்பனை செய்யும் மொத்த வியாபாரிகள் கூட்டத்தை கூட்டி கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுக்குள் கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருந்த ஒரு யூனிட் எம் சாண்டு இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்த்தப்பட்டு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. அப்போ நாலு யூனிட்டுக்கு ஒரு லோடு வருதுன்னா ஆறாயிரம் ரூபாய் விலை அதிகம். அதே போன்று ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட பி சாண்டு ஆயிரம் ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு விலை உயர்த்தப்பட்டு இன்று ஏழாயிரம் ரூபாய் விற்கப்படுகின்றது. முக்கா ஜல்லி இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு விலை உயர்த்தப்பட்டு நாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு யூனிட் விற்பனை செய்யப்படுகின்றது. அதிகாரிகள் கொண்ட வியாபாரிகளையும் அழைத்து அதற்கு உரிய நடவடிக்கையை முதலமைச்சர் எடுக்க வேண்டும்.
புதுவை மேட்டுப்பாளையத்தில் கத்தியுடன் திரிந்த இரண்டு ரவுடிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் உதவி ஆய்வாளர் திருமுருகன் தலைமையிலான போலீசார் நேற்று ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சோனியா காந்தி நகரில் மர்ம நபர் ஒருவர் அந்த வழியாக செல்லும் பொதுமக்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த நபரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் அவர் சண்முகாபுரம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி நிஷாந்த் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அவரிடமிருந்து கத்தியை பறிமுதல் செய்தனர். இதேபோல சண்முகாபுரத்தில் உள்ள அங்கன்வாடி அருகே கத்தியுடன் திரிந்து கொண்டிருந்த சண்முகாபுரத்தை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவரை மேட்டுப்பாளையம் போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்தும் கத்தி பறிமுதல் செய்யப்பட்டது. பதவி உயர்வு பெற்ற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி சிவில் சர்வீஸ் அதிகாரிகளாக பணியாற்றி வந்த பிரியதர்ஷினி, யாசம் லட்சுமி நாராயண ரெட்டி, முகமது மன்சூர், ருத்ரகவுடு ஆகியோர் சமீபத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்றனர். இதனைத் தொடர்ந்து புதியதாக பதவி உயர்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு இலாக்கா ஒதுக்கி தலைமை செயலர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி பிரியதர்ஷினி உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி செயலாளராகவும், யாசம் லட்சுமி நாராயண ரெட்டிக்கு தொழிலாளர் நலத்துறை செயலாளராகவும், முகமது மன்சூருக்கு துறைமுக செயலாளராகவும், ருத்ரகவுடு தொழில்துறை மேம்பாட்டு மற்றும் வர்த்தக மற்றும் வணிகத்துறை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்ற பிரியதர்ஷினி அருணாச்சல பிரதேசத்திற்கும், யாசம் லட்சுமி நாராயண ரெட்டி மிசோராமிற்கும், முகமது மன்சூர் சண்டிகருக்கும், ருத்ரகவுடு லடாக்கிற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல டெல்லியை சேர்ந்த முகமது ஹசன் அபித் புதுச்சேரிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சக சார்பு செயலர் ராகேஷ் குமார் சிங் வெளியிட்டுள்ளார். மின்துறையில் இளநிலை பொறியாளர் போட்டித் தேர்வு திடீரென்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறையில் எழுபத்தி மூன்று இளநிலை பொறியாளர் பணியிடங்கள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கு புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்டவர்கள் மற்றும் வசிப்பவர்களிடமிருந்து கடந்த மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இப்பதவிக்கான போட்டித் தேர்வு உத்தேசமாக வருகின்ற மே பதினோராம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த தேர்வு நடைபெறும் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மின்துறை தலைவரும் கண்காணிப்பு பொறியாளருமான ராஜேஷ் சன்யால் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் இளநிலை பொறியாளர் பதவிக்கான நேரடி ஆட்சேர்ப்பு போட்டித் தேர்வு தற்காலிகமாக பதினோராம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த தேர்வை நடத்துவதற்கான புதிய தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். புதுச்சேரியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். தமிழகம் புதுவைக்கான சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான முன் ஏற்பாடுகளை அரசியல் கட்சிகள் தொடங்கிவிட்டன. எந்தெந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு, வேட்பாளர்கள் யார் என்ற ஆலோசனையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக உள்ளன.
இதேபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புதிய வேட்பாளர்கள் மக்களை சந்திக்க தொடங்கிவிட்டனர். கட்சி தாவல் படலங்களும் அரங்கேற தொடங்கியுள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி இழந்த செல்வாக்கை பெற்று புதுவை காங்கிரசின் கோட்டை என்பதை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளனர். இதனால் மற்ற கட்சிகளை விட ஒருபடி மேலே சென்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். இதனிடையே புதுவை நெல்லித்தோப்பு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய அரசியலமைப்பை காப்போம் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் காங்கிரசுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்கு சேகரிக்கும் பணியை தொடங்கினார். புதுவையில் ஆறு பேரிடம் இரண்டரை முக்கால் லட்சம் ரூபாய் ஏமாற்றிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை லாஸ்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் போலி இணையதளத்தில் தனது ஏடிஎம் கார்டு விவரங்களை பதிவு செய்துள்ளார். பிறகு அவரது வங்கிக் கணக்கில் இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டதாக வந்த தகவலை கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து அவர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதேபோல சண்முகாபுரத்தை சேர்ந்த நபருக்கு தெரியாத நபர் போன் செய்து முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் பெற்றுத் தருவதாகவும் இதற்கு செயலாக்க கட்டணமாக ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதனை அவரும் பணத்தை செலுத்தி ஏமாந்துள்ளார். ரெயின்போ நகரை சேர்ந்த நபரை அறிமுகமில்லாத நபர் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக சம்பாதிக்கலாம் என கூறி அவரிடமிருந்து ஐந்தாயிரம் ரூபாயை அந்த நபர் ஏமாற்றியுள்ளார். லாஸ்பேட்டை சேர்ந்த ஒரு நபர் ஃபேஸ்புக்கில் வந்த விளம்பரத்தை நம்பி எட்டாயிரத்திற்கு கார் முகப்பு கண்ணாடியை ஆர்டர் செய்து ஏமாந்துள்ளார். இதேபோல பாகூரை சேர்ந்த ஒருவரின் வங்கிக் கணக்கில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் எடுக்கப்பட்டதாக மெசேஜ் வந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதேபோல ஆறு பேரிடம் மோசடி நடைபெற்றுள்ளது. இவர்கள் தனித்தனியாக சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இவர்களிடம் மொத்தம் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாயை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் எட்டாம் தேதி வெளியாக உள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வுகள் முடிவடைந்து வினாத்தாள்களை திருத்தும் பணிகள் நடைபெற்றதா. இதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள், அதாவது எட்டாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக வருகின்ற ஒன்பதாம் தேதி பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு நாளைக்கு முன்னதாக தேர்வு முடிவுகள் வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சமூக சேவகர் ஜோசப் சாரம் மார்க்கெட் பகுதியில் நீர்மோர் வழங்கினார். புதுவை நெல்லித்தோப்பை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஜோசப் இவர் பல்வேறு சமூக சேவைகளில் தன்னை ஈடுபடுத்தி வருகிறார். கொரோனா காலங்களிலும் இவர் பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்கு செய்து வந்தார். ஆண்டுதோறும் கோடை காலங்களில் தனது சொந்த செலவில் போலீசார் மற்றும் வெயிலில் சாலையில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு நீர்மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கி வருகிறார். அதன்படி இந்த ஆண்டு கோடைக்காலம் தொடங்கியதும் போலீசார் மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் பணியை அவர் தொடங்கியுள்ளார். சாரம் அன்னை பல் மருத்துவமனை அருகே மருத்துவர் தாமஸ் எட்வின் ராஜ் என்பவருடன் சமூக சேவகர் ஜோசப் இணைந்து நெல்லித்தோப்பு பகுதியில் உள்ள சாரம் மார்க்கெட் பகுதி வியாபாரிகளுக்கு நீர்மோரை வழங்கினார். ஜோசப்பின் இந்த செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
இன்னும் யாரும் வேணாம் வேணான்றாங்க. நம்ம வாங்கிக்க விடுங்க.
புதுவை நெட்டப்பாக்கம் தொகுதியில் புதுச்சேரி அரசு மூலம் வழங்கும் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவர்களுக்கு துணை சபாநாயகர் ராஜவேலு அர்ப்பணித்தார். புதுச்சேரி அரசு உயர்கல்வி பயின்ற மாணவர்களுக்கு புதுச்சேரி அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியை நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் வழங்கியதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். முதலில் கல்மண்டபம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பது மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் லிங்கசாமி மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மடுகரை பகுதியில் உள்ள ராமமூர்த்தி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் அறிவரதன் தலைமையில் இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. பின்னர் வெங்கடசுப்பா ரெட்டியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்தி ஒன்பது மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கி அவர் சிறப்புரையாற்றினார். இதில் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் கணபதி, பள்ளி தலைமை ஆசிரியர் காயத்ரி மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக தாம் மேற்கொள்ளும் செயல்களை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சிகள் தன் மீது பழி போடுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றச்சாட்டு. மேட்டுப்பாளையத்தில் கத்தியுடன் திரிந்த ரவுடிகள் இரண்டு பேர் கைது. கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை அரசு கண்காணிக்க வேண்டும், அதிமுக வலியுறுத்தல். பதவி உயர்வு பெற்ற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம். பிரியதர்ஷினி அருணாச்சல பிரதேசம் செல்கிறார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.